அன்பானவர்களே, மறுபடியுமாக உங்கள் மத்தியிலே வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. தர்மியான நாளில் இதுதான் அதிசயம் என்ற தலைப்பிலே சிந்திக்கிருக்கிறோம். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், மீகா 7:15. இந்த வசனத்தை அநேகர் வாக்குத்தத்தமாக சொல்லுகிறார்கள். நல்லது. வீடு கட்டுவதற்கும், இடம் வாங்குவதற்கும், கார் வாங்குவதற்கும், தொழில் முன்னேற்றம் அடைவதற்கும், உடல்நிலை குணமாவதற்கும் மேற்கோள் காட்டுகிறார்கள். ஆனால் ஒரு ஊழியர் யாக்கோபு 1:22 படி ஒரு ஏழை விதவைக்கு உதவி செய்யும்படி செல்கிறார். அவர் வீட்டுக்கு போகும் வழியில் அந்த ஏழை விதவை தேவையோடு இருக்கிறார் என்று அறிந்து கொண்டிருக்கிறார். நான் ஒரு ஊழியன், நான் கரைபடாமல் என்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே சிந்திக்கிறேன். இருந்தாலும் அந்த விதவைக்கு நான் உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று ஜெபித்துக் கொண்டே செல்கிறார். ஒரு பக்கம் அவருக்கு ஒரு சின்ன பயம், பாவம் என்னை மேற்கொண்டு விடுமோ என்று சொல்லி. இருந்தாலும் கர்த்தரிடத்திலே அந்த பயத்தை வைத்து விட்டார். விசுவாசத்தோடு செல்கிறார். தூர இடத்திலிருந்து அவரது தந்தை வந்து அவருடைய அந்த விதவை வீட்டில் இருப்பதை பார்த்து அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். அப்பொழுதுதான் இந்த வசனத்தை நினைவு கூறினார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இதுவும் ஒரு அதிசயம். மேற்கண்ட வசனம்தான் அவரை பரிசுத்தமாக வழிநடத்தியதாக சொல்கிறார். சூழ்நிலைகளில் தன் பரிசுத்தத்தை கர்த்தருக்கு மகிமையாக செயல்படுத்துவதன் மூலம் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். இதுவும் அதிசயமே. சிந்தனைக்கு பரிசுத்தம் ஆகுதலின் வசனத்தை நாம் மனப்பாடம் செய்தால் மட்டும் போதாது, வாழ்ந்து காண்பிக்க சிந்திக்க வேண்டும்.